பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. மன்னிக்கும் தெய்வமே, சர்வலோகத்தின் அதிபதியே, இரக்கங்களில் பெரியவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். சுவாமி, நீர் எவ்வளவாய் மன்னிக்கிறீர் சுவாமி. ஆதி காலம் முதல் இன்று வரை ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக நாங்கள் பாவம் செய்து கொண்டிருந்தாலும் மனம் திரும்பி வருகிற உம்மண்டை வருகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மன்னிக்கிற தேவனாயிருக்கிறீர். மனம் திரும்புகிற யாவரையும் நீர் மன்னிக்கிறீர் சுவாமி. நீர் இரக்கங்களில் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறீர் சுவாமி. மனம் திரும்பி நாங்கள் உம்மை தேடி வந்து எங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டு அறிக்கை செய்து நாங்கள் அந்த பாவத்தை எல்லாம் விட்டு விட்டால் நீர் எங்களை மன்னித்து எங்கள் ஆவியை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி நித்திய ஜீவனுக்குள்ளும் உம்மண்டை எங்கள் ஆத்துமாவை நீர் சேர்த்துக் கொள்ளுகிறீர் சுவாமி. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எவ்வளவு நல்லவர் சுவாமி. எங்களை தேடி வந்து உம்முடைய நாமத்தை எங்களுக்கு அறிவிக்கிறீர். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கும் பொழுது எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறீர் அப்பா. உம்முடைய நேச குமாரனையே எங்களுக்காக சபிக்கப்பட்ட இந்த பூமியில் வாழ செய்தீரே. சிலுவையில் மரணத்தை எய்யும்படியாக, மரணத்தை தாங்கும்படியாக செய்தீரே. நீர் எவ்வளவாய் எங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறீர். உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது சுவாமி. கிருபையின் தேவனாக நீர் அவதாரம் எடுத்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக நீர் அவதாரம் எடுத்து, குற்ற நிவாரண பலியாக நீர் ஒப்பு கொடுத்து ஆண்டவரே எங்கள் பாவங்களை மன்னித்தீரே. நன்றி சுவாமி, நன்றி அப்பா. நீர் ஒருவரே எங்கள் தெய்வமாய் இருக்கிறீர். அதனால் நாங்கள் நன்மை பெற்றிருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்கள் பாவங்களற மன்னிக்கப்பட்டிருக்கிறோம். எங்கள் பாவங்கள் பெரியதாயிற்றே. ஆனால் சுவாமி, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை நீர் கழுவி சுத்தமாக்குகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மன்னிக்கும் தன்மைக்காக நன்றி செலுத்துகிறோம். என்னாலும் உம்மை சரணடைகிறோம். உம் திருப்பாதம் சரணடைந்து உம் திருப்பாதம் பற்றி கொண்டு எங்கள் வாழ்நாளை நாங்கள் முடித்து பாவ மன்னிப்பை பெற்று உம்மண்டை வந்து சேருவோம். விசுவாசத்துடன் காத்திருக்கிறோம். நித்திய ஜீவனை எங்களுக்கு தந்தருளும், எங்களை பரிசுத்தப்படுத்தும், உமக்கு பிரியமானவர்களாய் எங்களை மாற்றும், காத்தருளும். எல்லா துதியும் கனமும் வல்லமையும் மகிமையும் ஸ்தோத்திரமும் பலமும் சதா சர்வ காலங்களிலும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.